Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவர்கள் அல்லாத வேறு மதத்தார் கிறிஸ்துவை புறக்கணிக்கின்றார்கள் என்ற எண்ணமே பல கிறிஸ்துவர்களுக்குள் தோன்றுகின்றது. ஏன்? ஆனால் அப்படியல்ல. அவர்களிலும் பலர் இயேசுவின் மேல் நம்பிக்கையாக உள்ளார்கள். அவர்களிடம் அன்பாக பேசினால் அன்பாக சொல்லுவார்கள், இயேசுவும் ஒரு தெய்வம் என்று. அதே கொஞ்சம் பந்தாவாக பேசினால் இயேசுவை பற்றி என்னிடம் பேசாதே என்பார்கள். என்னுடைய சிந்தை என்னவென்றால், அவர்கள் இயேசுவின் மேல் நம்பிக்கையாக உள்ளார்கள் என்பதாகத்தான் தோன்றுகிறது. இனி நாம் வேண்டா வெறுப்புக்காக அல்ல, கிறிஸ்துவத்தின் அடிப்படையே அன்புதான். அந்த அன்பின் வழியிலே சுவிசேஷம் அறிவிப்போம். ஆமேன்.